கடைக்குட்டி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வார் கடிகாசலம் என்னும் சோளிங்கர் பெருமானை அங்கே இருக்கக்கூடிய யோக நிலையில் இருக்கக்கூடிய நரசிம்மரை பற்றி மிக அழகாக கூறுகிறார். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் புரிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே. மிகவும் இனிப்பான பாசுரம் இது. எப்படி? அதுதான் அக்காரக்கனி என்று கூறிவிட்டாரே. சரி, பெருமாளும் நாமும் ஒன்றாகிவிட முடியுமா என்றால், நாம் ஆத்மா, அவன் பரமாத்மா. பரமாத்மா பத்தாம் நிலையில் இருந்தால் நிச்சயமாக ஆத்மா ஒன்றோ இரண்டோ அந்த நிலையில் இருக்கலாம் அல்லவா? எனவே பரமாத்மாவும் ஜீவாத்மாவும், ஜீவாத்மா பரமாத்மாவை எண்ணி எண்ணி கழித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலை. பகவான் மிகவும் அன்பே உருவானவன், நம்மளுடைய அந்தர்யாமியாக இருக்கின்றவன். அவனை நாம் வணங்கி தொழுதோமேயானால் நான் கேட்பது அனைத்துமே கிடைக்கப் போகின்றது. கடிகாசலம் என்னும் பெயர் ஏன் வந்தது என்றால், ஒரு நாளிகை, அதாவது இருபத்தி நான்கு நிமிடங்கள் அந்த க்ஷேத்திரத்தில் இருந்தாலே போதும், நமக்கு மோட்சம் உண்டாகும். இந்த வாழ்க்கையை முடித்துவிட்டு செல்லும்போது நிச்சயமாக பகவான் நமக்கு உண்டான மோட்சத்தை கொடுப்பான் என்பதற்காகத்தான் கடிகாசலம் என்னும் பெயர் வந்தது. சோழசிம்மபுரம் என்றால் பகவான் எப்படி ஒரு அரசன் சிம்ஹாசனத்தில் விட்டிருப்பானோ அதுபோல இந்த இடத்திலே நரசிம்மர் தன்னுடைய யோக நிலையில் இருக்க வேண்டும் என்று இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறாராம். தாயாரும் மிகவும் சிறப்பான காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அக்காரக்கனி, அக்காரக்கனி என்றால் இனிப்பே உருவானவன். இங்கே யார் இனிப்பே உருவானவன் என்றால் இறைவன். ஆனந்தத்தின் உச்சம், மகிழ்ச்சியின் எல்லை, நம் சிந்தனை முழுவதும் நீக்கமர நிறைந்திருக்கின்றான். அதாவது மிகவும் இனிப்பான ஒரு பாலிலே மிகவும் சுவையான ஒரு பழத்தை போட்டு நாம் உண்டால் என்ன விதமான சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷத்தை நம்முடைய ஆத்மாவுக்கு கொடுப்பவன் அக்காரக்கனி. தாயாரின் பெயர் சுதாவல்லி நாச்சியார், அமிர்தவல்லி. தக்கான் குளம் என்கின்ற தீர்த்தமும் இங்கே இருக்கின்றது. இந்த பகவானை பார்த்து கொண்டே யோக நிலையில் இன்னொருவர் இருக்கின்றார். சிறிய மலையிலே ஆஞ்சநேயர் யோக நிலையில் எப்பொழுதும் ராமனையே துதித்து கொண்டு இந்த யோக நரசிம்மர் மூலமாக ராமனை தரிசனம் செய்து கொண்டே இருக்கின்றார். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த சோளிங்கருக்கு சென்று இருபத்தி நான்கு நிமிடங்கள் இருந்தால் போதும் அல்லவா? ஏன் ஒரு நாள் முழுவதும் இருந்து இரண்டு மலைகளையும் சேவிப்போம். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குண்டின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்துய்ந்து போனேனே, அடைந்து உய்ந்து போனேனே. என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்க கிடைத்துவிட்டது என்று மிகவும் சிறப்பாக ஆழ்வார் சொல்லுகின்றார். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.